Karur பாலம்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன், மாற்றுத்திறனாளி. இவரது மனைவி மெரினா. இரண்டு மகன்கள், மகள் இருந்தனர். இளைய மகன் நந்தகுமார் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அமராவதி ஆற்றில் தவறி விழுந்து பலியானார். முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து நிதி வழங்கும்படி கலெக்டரிடம் நான்கு முறை மெரினா மனு அளித்தார். எனினும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மூத்த மகனுடன் மெரினா டெக்ஸ்டைல்ஸில் தினக்கூலி வேலை செய்து கணவர், மகளை காப்பாற்றி வருகிறார். கஷ்ட ஜீவனம் நடத்தும் தங்களுக்கு அரசு நிதி வழங்க வேண்டும் என கலெக்டரிடம் கதறி அழுதார்.
எங்கள் வீட்டுக்காரர் மாற்றுத்திறனாளி. எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. ஒரு பையனை பிஏ ட்ரிபிள் படிக்க வச்சேன். இன்னொரு பையன் பிஎஸ்சி படித்தான். ஒரு பொண்ணு பன்னெண்டாவது படிச்சான், கவர்மெண்ட் ஸ்கூல். சின்னவன் வந்து ஆற்றுல குளிக்க போய் இறந்துட்டான். ரெண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இறந்தான். நானும் இப்போ நான் எங்கள் வீட்டுக்காரனால மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் வாங்கிக்கிட்டாரு. இப்போ எங்களால் முடியல, ரொம்ப கடனில் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு நிவாரணம் கேட்டு நாங்கள் நாலு தடவை மனு கொடுத்தோம். இன்னும் ஒரு இது பதில் இல்லை. இங்கே போங்கிறாங்க, அங்கே போங்கிறாங்க, ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்கள் மனுவே வரலம்மா வரலம்மாங்கிறாங்க. அதனால இப்போ நாலாவது தடவை கொடுத்துருக்குறாங்க. ஏதோ பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணாங்கன்னா பரவாயில்ல. டெக்ஸி வேறு.